எத்தனை பேர் நம்ம கிட்ட வராங்கிறது முக்கியம் இல்லை, எத்தனை பேர் இங்கிருந்து பரலோகத்துக்கு வராங்கிறது தான் முக்கியம் இல்லையா? நிறைய பேர் க்ரௌடை வச்சு ஏமாந்துடுறாங்க. எவாஞ்சலிஸ்ட் க்ரௌடை வச்சு ஏமாந்துறாரு. இப்பவும் சொல்றேன், எங்கிட்ட ஐம்பது பேர் வந்தாலும் சரி, அந்த ஐம்பது பேரும் பரலோகத்துக்கு போவாங்கிற ஒரு கன்ஃபர்மேஷன் இருக்குல்ல, அதுதான் ஒரு சபையினுடைய சக்சஸ். அப்ப என் சபையினுடைய அடையாளம் என்ன தெரியுமா? கட்டடம் அல்ல, கூட்டம் அல்ல, அலங்காரம் அல்ல. என் சபையினுடைய அலங்காரம் பரிசுத்தம். என் சபையினுடைய அடையாளம் பரிசுத்தம். இந்த சர்ச்சுக்கு போனா சத்தியம் கிடைக்கும், இந்த சர்ச்சுக்கு போனா கண்டிப்பா பரலோகத்துக்கு போயிடலாம், அந்த பாஸ்டர் சத்தியத்தை சத்தியமா பேசுறாரு அப்படின்னு ஒரு நம்பி உன் சபைக்குள்ள கால் வைக்கிறாமல்ல, அதுதான் சபையினுடைய சக்சஸ். அந்த சக்சஸை ஒரு ஊழியக்காரனும் சபையும் வாங்கணும். இவ்வளோ பேர் வந்திருக்கீங்கல்ல, அப்ப ஏன் வந்திருக்கிறோம்? அதான் சபையினுடைய சக்சஸ். இந்த சர்ச்சுக்கு போனால் கண்டிப்பாக சத்தியம் கிடைக்கும். ஜாலியாக இருக்கிறதுக்கு சர்ச்சுக்கு வரக்கூடாது. அப்போ பார்த்தீங்கன்னா ஒரு கூட்டம் ஜாலியாக வரும், ஆனால் ஒரு கூட்டம் கூட பரலோகத்துக்கு வராது. எத்தனை பேர் இஸ்ரேல்லேருந்து புறப்பட்டாங்க, எகிப்துக்கு புறப்பட்டாங்க? எத்தனை பேர் போனாங்க? ரெண்டே பேர் போனாங்க. எத்தனை பேர் புறப்படுறாங்கன்றது முக்கியம் இல்லை, எத்தனை பேர் பண்டிகை கொண்டாடினாங்கன்றது முக்கியம் இல்லை, எத்தனை பேர் கண்ணுக்குட்டிக்கு முன்னாடி ஆடினாங்கன்றது முக்கியம் இல்லை, எத்தனை பேர் களியாட்டம் பண்ணாங்கன்றது முக்கியம் இல்லை, எத்தனை பேர் போய் கடைசியாக போய் சேர்ந்தாங்கிறது தான் சக்சஸ்.